அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சட்னியை நீங்கள் நான் சொல்லியிருக்கிற அளவுகளில் செஞ்சீங்கன்னா இட்லி தோசை எல்லாமே கணக்கில்லாமல் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த சூப்பரான சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பை நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுத்துட்டு இருக்கிற சமயத்திலேயே 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடவே ஒரு 2 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு பல்லை சேர்த்துட்டு எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சின்னதாக இருந்ததுன்னா 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஜஸ்ட் வெங்காயத்தோட அந்த ரா ஸ்மெல்லு மட்டும் போனால் போதும். ரொம்ப நேரம் வதக்குனீங்கன்னா சட்னி வந்து இனிப்பு சுவையாயிரும். அதனால் இந்த அளவுக்கு வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆன வரையும் வதக்குனா போதும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துட்டு கூடவே சட்னிக்கு தேவையான உப்பையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டிங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ தக்காளியையும் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளியை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் இதை நல்லா அந்த வெங்காயம் தக்காளியோடையே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கொத்தமல்லி எல்லாத்தையுமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு 2 சில்லு தேங்காயை இந்த மாதிரி பல்லு பல்லாக போட்டு சேர்த்துக்கோங்க. துருவன தேங்காயாக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாக தேங்காய் சேர்க்கக்கூடாது. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 2 பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இப்போ சட்னியை நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு இதை மாற்றினதுக்கப்புறம் இதில் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னியை இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த சட்னியை உங்களுக்கு விருப்பம் இருந்தால் தாளிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த சட்னியை வேறொரு பவுலுக்கு மாற்றியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தட் பார்த்துட்டு சட்னி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதை நீங்கள் சூடான இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சட்னியாக இது இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.